வாடி போகும் காய்கள் மற்றும் கீரைகள் உடனடியாக செய்வது நல்லது. நீங்கள் என்னதான் குளிர் சாதன பெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள நீங்கள் வச்சீங்கனாலும் அது 4 நாள் 5 நாள்லயே லைட்டாக கெட்டு போயிடும். என்ன காயை கத்திரிக்காய் வெளியே வைங்க, எத்தனை நாளைக்கு இருக்குது? உருளைக்கிழங்கு அப்படியே கிடக்கு, வெங்காயம் கிடக்கு, வெங்காயம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க தேவையில்லை. தக்காளி அதை வெளியே வச்சு பாருங்க, அது எத்தனை நாள் கெப்பாசிட்டி இருக்குதுன்னு பாருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நம்ம 10 நாள் பாதுகாப்பு பண்ணிடுறோம். வெளியே வச்சு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குதுன்னு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உடனே செஞ்சிடுங்க சமையலெல்லாம். அது நல்லதா கெட்டதா, உடம்பு பிரச்சனை வருமா உடம்பு பிரச்சனை வராதாங்கிறது இல்லை, அது உங்களுக்கே தெரியும். அது கெட்டு போகிற பொருளை சீக்கிரம் செஞ்சால் நல்லதுன்னு. இதுதான் நம்ம அதை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு வைப்போம். ஒரு கீரை மார்க்கெட்டில் வந்து வாங்கிட்டு வந்து உடனே செய்யணும். அதை வச்சு பாருங்களேன் வெளியே. முருங்கீரையில வச்சிங்கன்னா நைட்டு வச்சிங்கன்னா காலையில் உளுந்து எல்லாமே இதாயிரும். ஒன்று சில கீரைகள் எல்லாமே இந்த கீரை வகைகள்லாம் வந்து உடனே இதாயிரும். அந்த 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 மாதிரி ஒரு உணவுகள் சமைக்கக்கூடிய ஒரு கீரையாகட்டும் காய்கறியாகட்டும் பேக்கரி ஐட்டம் மாறாங்க. அது ஆக்சுவலாக காலையில் போடக்கூடிய பண்ணோ தேங்காய் பண்ணோ அடுத்த நாள் சாப்பிட முடியுமா? அந்த மாதிரி இது அப்படித்தான். இதுவும் அது வந்து செயற்கை, நம்ம செய்யக்கூடிய பொருளே அப்படி சீக்கிரம் கெட்டு போகுது தேங்காய் ஒரிஜினலாக போடுறதுனால. இதே மாதிரிதான் இது கீரை வகைகள் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பீங்க. உடனே அதையும் இதையும் சாப்பிடாதீங்க, சரிங்களா? சொன்ன பிடிச்சிருந்தா.